எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்ரீராம நவமி இல்லைங்களா, அதனால் கோயிலுக்கு இந்த ராமர் சன்னிதியில் வந்து இன்றைக்கி நல்லா விசேஷமாக வந்து பூஜை ஹோமம் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. காலையில் வந்து நல்ல கூட்டம் இருந்ததுங்க. உள்ளே கூட வந்து நிற்க முடியாத அந்த அளவுக்கு கூட்டம். காலையில் வந்துட்டு உடனே நாங்கள் போயிட்டோம். இப்போ சரி சாயந்தரம் ஒரு தடவை வந்து சுவாமி தரிசனம் நல்லா ஃப்ரீயாக பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். வாங்க, நான் சுவாமி கிட்டே இருந்து உங்களுக்கு நான் அதை வீடியோவில் காட்டுறேன். இந்த இன்றைக்கி வந்து பாட்டு கச்சேரிலாம் வச்சுருந்தாங்க. காலையில் வந்து அன்னதானம்லாம் இங்கே வந்து போட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஆஞ்சநேயர் சன்னதிக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து காலையிலே வந்து ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் வந்து பூஜைக்கு என்ன தேவையோ இளநீ எங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தோம் சரிங்களா. ஆனால் வந்து பூஜைக்கு வந்து ரொம்ப நேரம் எங்களால் இங்கே இருக்க முடியல. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நிற்க கூட இடம் இல்லைங்க. அதனால் ரொம்ப நேரம் பையனும் என்ன நிற்க முடியலன்னு சொன்னதுனால சுவாமி தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு உடனே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ராமர் சன்னதியில் இருக்கிற ராமர், சீதை, லக்ஷ்மணர் வந்து சுமார் 10 அடி ஹைட்டுங்க. அலங்காரம்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த தீபாராதனை காட்டுவாங்க, கொஞ்சம் இருங்கன்னு சொன்னதுனால வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தியாச்சு. இப்போ நைவேத்தியத்துக்கு தேவையான பிரசாதம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்குங்க.
ஓம் ஸ்ரீராமாய நமஹ, ஓம் ராமபத்ராய நமஹ, ஓம் ராமச்சந்திராய நமஹ, ஓம் சாஸ்வதாய நமஹ, ஓம் ராஜீவலோச்சனாய நமஹ, ஓம் ஸ்ரீமதே நமஹ, ஓம் ராஜேந்திராய நமஹ, ஓம் ரகுபுங்கவாய நமஹ, ஓம் ஜானகி வல்லபாய நமஹ, ஓம் ஜெயிந்திராய நமஹ, ஓம் ஜிதாமித்ராய நமஹ, ஓம் ஜன
பூஜைலாம் முடிஞ்சு ராமருக்கு வந்து தீபாராதனை காட்டுறாங்க, கற்பூர ஆரத்தி. உண்மையிலேயே காலையில் வந்து ரொம்ப நேரம் வந்து பூஜையில் இருக்க முடியலையேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஆனால் சாயந்தரம் வந்து உண்மையிலே வந்து இவ்வளோ ரிலாக்ஸாக வந்து சுவாமி தரிசனம் இவ்வளோ பக்கத்தில் நின்று கிடைக்கணும்னு எதிர்பார்க்கல.
நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்து கூட்டம் வந்து வர ஆரம்பித்தாங்க ஒவ்வொருத்தவங்களா. மனசு நிறைவாக சந்தோஷமாக வந்து திருப்தியாக சாமி வந்து தரிசனம் பண்ணியாச்சு இன்றைக்கி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ராமரோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. சுவாமி தரிசனம்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. திருப்தியாக சாமி கும்பிட்ட கையோட வீட்டுக்கு கிளம்புறோம். அவர் வந்து இங்கே இருக்கிற வந்து குருக்கள் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கன்றதுனால கொஞ்சம் இருந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு போகலாம், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி காலையில் நாங்கள் இது அபிஷேகத்துக்கு கொடுத்துருந்தோம்ல, அதனால் தனியாக வந்து ஏதோ கவரில் வச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பிரசாதம் வந்து இங்கே என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு சாதமும் மெதுவடை, அதே மாதிரி வாழைப்பழம் நிறைய வந்து வாழைப்பழம் வந்து தார் தாராக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ரெண்டு ரெண்டு பழம் வச்சு கொடுத்தாங்க. நாங்கள் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.